விஜய் பரிசாக கொடுத்த ஒரு கோடியில் வைர நெக்லஸ், த்ரிஷா விஜயின் கப்புள் ஷர்ட் பரபரப்பு. அட என்னதான் நடக்கிறது? நடிகர் விஜயின் ஐம்பதாவது பிறந்த நாள் வந்த கையோடு அது கூடவே சேர்ந்து பல சர்ச்சைகளும் படையெடுத்து வந்துவிட்டது. கடந்த ஒரு வாரமாகவே யூடியூப், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் என மொத்த சோசியல் மீடியாவிலும் வலம் வருவது நடிகர் விஜயும் த்ரிஷாவும் தான். இந்த கிசுகிசுப்பு அலைகள் ஓய்ந்த பாடில்லை. ஒவ்வொரு நாளும் புது புது தகவல்கள், புது புது ஆதாரங்கள் என பல தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் தற்போது விஜயும் த்ரிஷாவும் மாறி மாறி வழங்கி கொண்ட பல கிஃப்ட் பொருட்களின் லிஸ்டும் வெளியாகி புது பூகம்பம் கிளப்பியுள்ளது. கடந்த ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி நடிகர் விஜயின் ஐம்பதாவது பிறந்த நாள் அன்று திரைத்துறையினர் முதல் அரசியல்வாதிகள் வரை என பலரும் வாழ்த்து தெரிவித்திருந்தனர். ஆனால் அப்போதெல்லாம் எந்த சர்ச்சையும் இல்லாமல் பிறந்தநாள் கொண்டாட்டம் நன்றாக போய்கொண்டிருந்தது. அடுத்த நாள் என்ட்ரி கொடுத்த நடிகை த்ரிஷா ஒரு லிப்டில் தானும் விஜயும் இருக்கும் புகைப்படத்தை பகிர்ந்து அதில் காதல் என்ற வார்த்தை அடங்கிய ஒரு சாங்கை போட்டு வாழ்த்தியிருந்தார். அந்த வாழ்த்தாதான் த்ரிஷா விஜயை காதலிக்கிறார் என கிசுகிசுப்புகள் பரவ தொடங்கின. அதோடு நிறுத்தாமல் த்ரிஷாவும் விஜயும் சேர்ந்துதான் வெளிநாடு சென்றிருக்கிறார்கள். த்ரிஷாவின் புகைப்படங்களில் இருக்கும் அதே ஷூவை தான் நடிகர் விஜயும் அணிந்திருக்கிறார். அப்படியென்றால் த்ரிஷாவின் புகைப்படங்களை எடுத்துக் கொடுத்தது விஜய்தான் போல என அடுக்கடுக்கான தகவல்களை கூறி வந்தனர். இந்த சர்ச்சையெல்லாம் ஒருபுறம் போய்கொண்டிருக்க தற்போது புதிய சர்ச்சை ஒன்று தலை தூக்கியுள்ளது. ஏற்கனவே நடிகர் விஜயின் அலுவலகம் இருக்கும் பட்டினப்பாக்கத்தில் உள்ள அபார்ட்மெண்டில் தான் த்ரிஷா குடியிருக்கிறார் என்றும் பதினேழு கோடி ரூபாய்க்கு தான் அந்த அபார்ட்மெண்டில் உள்ள ஒரு பிளாட்டை அவர் வாங்கியிருக்கிறார் என்றும் அந்த லிப்டில் தான் இருவரும் இந்த புகைப்படங்களை எடுத்திருப்பார்கள் எனவும் கூறி வந்தனர். ஆனால் தற்போது அவர் அந்த அபார்ட்மெண்ட்டை த்ரிஷா வாங்கவில்லை, விஜய் தான் அதை த்ரிஷாவுக்கு பரிசாக வழங்கியிருப்பார் என்றும் கூறப்படுகிறது. ஒரு சிலர் அப்படி இருக்காது என்று கூறினாலும் பலர் விஜய் அப்படி செய்யக்கூடியவர்தான் என கூறி வருகின்றனர். ஏனெனில் ஒருமுறை த்ரிஷா வீட்டில் வருமான வரித்துறையினர் சோதனை நடத்திய போது கணக்கில் வராத பணம் மற்றும் நகைகள் சிக்கியது. குறிப்பாக அவரது வீட்டில் இருந்து ஒரு கோடி ரூபாய் மதிப்பிலான வைர நெக்லஸ் ஒன்று வருமான வரித்துறையினரால் கண்டுபிடிக்கப்பட்டது. அப்போது அவர்கள் அந்த நெக்லஸ் எப்படி வந்தது என்று கேள்வி கேட்டதற்கு நடிகை த்ரிஷா இந்த நெக்லஸை விஜய் தனக்கு பரிசாக வழங்கினார் என ஒரே போடாக போட்டு உடைத்துள்ளார் என பத்திரிகையாளர் ஒருவர் தெரிவித்திருந்தார். இதனை பார்த்து ரசிகர்கள் விஜய் எதற்கு த்ரிஷாவிற்கு வைர நெக்லஸ் கிஃப்ட் செய்ய வேண்டும் என பல கேள்விகளை முன்வைத்திருந்தனர். அந்த வகையில்தான் நெக்லஸ் வாங்கி கொடுத்த விஜய் தன்னுடைய பதினேழு கோடி ரூபாய் மதிப்புள்ள வீட்டையும் கிஃப்டாக கொடுத்திருப்பார் என்றும் கூறி வருகின்றனர். அதோடு விஜய் மட்டுமில்லை, நடிகை த்ரிஷாவும் விஜய்க்கு நிறைய கிஃப்டுகளை வாங்கி கொடுத்திருக்கிறார். குறிப்பாக கடந்த ஆண்டு விஜயின் பிறந்த நாளன்று த்ரிஷா ஒரு ஷர்ட் வாங்கி கொடுத்திருக்கிறார். மேலும் அதே போன்று இன்னொரு ஷர்ட்டை த்ரிஷாவும் அணிந்திருக்கிறார். இந்த புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் வெளியானதும் கப்புள் கோல்ஸா என பலரும் விமர்சித்து வருகின்றது குறிப்பிடத்தக்கது.